AnbuMagal channel பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இந்த லைன் சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து நான் இந்த லைன் சொல்கிறேன். நம்மளோட AnbuMagal சேனலில் Vlog போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ கொஞ்சம் ஓகே, நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து கிளம்புற Vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே ஏழு மணிக்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். என்றைக்கு தான் நம்ம பிளான் பண்ண மாதிரி டைமுக்கு கிளம்பியிருக்கோம். அப்படியே கொஞ்சம் லேட்டாகி செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து நாங்கள் கிளம்புனோம். காலையிலே வந்து சாப்பிட்றதுக்கும் பிடிக்காது, அதே மாதிரி சாப்பிட்டாலும் லேட் ஆகிடும். அதனால கூழ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். கூழுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் எப்பயுமே வந்து மோர் மிளகா இல்லைன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சளி பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மோர் மிளகா மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். யார் யார் கோயிலுக்கு போகிறோன்னா நான், ஹஸ்பண்ட், பாப்பா, அதுக்கப்புறம் சரளா, நாங்கள் தான் போகிறோம். இந்த குட்டி ரொம்ப வாளுங்க, எப்போ பார்த்தாலும் கார் கீழே ஓடி போய் ஓடி போய் இருந்துப்பான். கார் எடுத்தாலும் சரி, பைக் எடுத்தாலும் அவன் வந்து எங்கேயாச்சும் மாட்டிப்பானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவன் எங்கே இருக்கானோ கொஞ்சம் எட்டு எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் கார் எடுக்கணும். அத்தை வந்து கோயிலுக்கு வரல, ஏன்னா வீட்டில் மாமனாரும் கொழுந்தனாரும் இருக்காங்க, அவங்களுக்கு சமைக்கணும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அத்தை வரல. ஆக்சுவலாக அத்தை வர்றதா தான் பிளான் இருந்தது. லாஸ்ட் மினிட்ல வந்து அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறதால வரல, நீங்கள் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுபிக்குட்டிக்கு வந்து எப்பயுமே வெளியே எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா செம்ம குஷி ஆயிடுவா. உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் எப்படின்னு சொல்லுங்கள். அவளுக்கு நான் ஏதாவது சாப்பாடு ஊட்டணும் இது பண்ணணும்னா, அம்மா ஈவினிங் உனக்கு நான் இங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன், சீக்கிரம் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி சாப்பாடு ஊட்டிடுவேன். ஸோ நீங்கள் எப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஹஸ்பண்ட்க்கு வந்து கோயிலுக்கு போகிற ரூட்டு தெரியும், இருந்தாலும் வந்து எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மேப் போட்டு பார்த்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம வீட்டிலேருந்து அங்கே கோயிலுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மேப் போட்டு பார்த்துட்டு கிளம்பியாச்சு. சுபி வந்து போகிற வழி ஃபுல்லாக ஒரே ரைம்ஸு, பாட்டு, என்ஜாய்மெண்ட் தான். அவள் என்னெல்லாம் பேசினா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள்.
Fish house paper, fish house paper, line on the floor, line on the floor.
Make the place.
And the tea, what do we do?
Mm. Mm.
What do we do?
Travel பண்ணும்போது பிடிச்ச சாங் போட்டு நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூட ட்ராவல் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் சாங் வந்து இப்போ போட்டோன்னா காப்பிரைட் வந்துடும். பட் நல்ல சாங் கேட்டுட்டு மார்னிங்கில் வந்து ட்ராவல் பண்ணது சூப்பராக இருந்தது. கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மூணு டோல்கேட் இருக்குது. எதுக்காக இது சொல்கிறேன்னா, நீங்கள் போகும்போது ஏதாவது அமௌண்ட் ஏதாவது ப்ரீபெய்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இல்லை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கிளம்புறதுக்கும் கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக தான். நாங்கள் வந்து பொத்தேரியிலேருந்து போனோம். எங்களுக்கு வந்து மூணு டோல் இருந்தது. நீங்கள் எந்த ரூட்லேருந்து வருவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. பட் பைபாஸ் அப்படிங்கிறதால ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக்லாம் இல்லை, கொஞ்சம் பைபாஸ் தான். அதனால் வந்து ஈஸியாக ரீச் ஆகிட்டோம். போகிற வழியிலே பார்த்திங்கன்னா நம்ம எந்த இடத்துல siruvapurikovil வரப்போதோ அந்த டேர்னிங்க்கு முன்னாடியே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த இடத்துல டேர்ன் பண்ணிக்கணும். ஸோ இது உள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் செவ்வாய்க்கிழமை அப்போ வந்தீங்கன்னா இங்கேயே பேரிகேட்லாம் போட்டுட்டு போலீஸ்லாம் நின்று கண்ட்ரோல் பண்ணிடுவாங்களாம். பட் நாங்கள் போனது வந்து திங்கக்கிழமை போனோம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னார். சரி நமக்கு கூட்டம்னா ஆகாது, சாமியை போய் ஃப்ரீயாக பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வரணும். அதனால தான் வந்து நாங்கள் திங்கக்கிழமை கிளம்பி போனோம். போகிற வழியில் வந்து நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருந்தது. ஒரு கிராமத்துக்குள்ளே போகிற எஃபெக்ட் தான். ஒரு சைடில் வந்து பில்டிங் இருந்தாலும் ஒரு சைடில் வந்து நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருந்துச்சு.
இந்த குளத்துல வந்து ஃபுல்லாக சிகப்பு கலர் அல்லி செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே எந்த இடத்துல டேர்னிங் வரணுமோ கோயிலுக்கு போகிறதுக்கு அங்கே வந்து போர்டு வச்சுருந்தாங்க. அதனால் தெரியாமலாம் இருக்காது, கோயிலுக்கு போகிற ரூட் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி நீங்கள் போயிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கிராமத்து சைடு அப்படிங்கிறதால வீட்டில் தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகள் நிறைய பேர் வந்து அங்கங்கே அப்படியே கடை மாதிரி போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே கோயிலுக்கு வரும்போது நிறைய பேர் வந்து அந்த காய்கறிகள் வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற காய்கறி வாங்கி சமைக்கணுன்னா லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இங்கே பார்த்திங்கன்னா கீரையிலேருந்து காய்கறிகள் எல்லாமே இருந்தது, இலைங்க எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கோயில்கிட்ட வந்துட்டோம். இந்த டேர்னிங் கிட்ட ஒரு டிஃபன் கடை இருக்குது பாருங்கள், அவ்வளோ கூட்டம். இங்கே கோயிலுக்கு வர்றவங்க, அதுக்கப்புறம் கடை போட்டிருக்கவங்க, அப்புறம் வந்து இந்த மாதிரி கேபில் புக் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த டிரைவர்ஸ் எல்லாமே அங்கே தான் சாப்பிடுவாங்க போல இருக்குது. வேறு ஹோட்டல் எதுவுமே கிடையாது, அந்த ஒரே ஒரு டிஃபன் கடை தான் இருக்குது. இப்போ கோயில்கிட்ட வந்தாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயும் வந்து கடைங்க நிறைய இருந்தது. முருகருக்கு வந்து செவ்வரளி வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சகப்பு கலர் வந்து சாமிக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி க்ரீன் கலரும் வந்து சாமிக்கு வந்து போடுவாங்க. அதாவது மாலை போட்டிருக்கிறவங்க க்ரீன் கலர் ட்ரெஸ் போடுவாங்க. ஆனால் சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு வந்து செவ்வரளி கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து மாலையில் பார்த்திங்கன்னா செவ்வரளி மாலை, அதுக்கப்புறம் சிகப்பு கலர் ரோஜா மாலைலாம் நிறைய இருந்தது. அப்புறம் சாமிக்கிட்ட வேண்டுதல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நிறைவேற்றுற மாதிரி பொருட்கள்லாம் நிறைய அங்கே வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் நம்ம போயிட்டு வந்து கார் பார்க் பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே வந்து கோயில்கிட்ட வந்து பார்க் பண்ண முடியாது, ஏன்னா நிறைய கடைங்களும் இருக்குது, அதுக்கப்புறம் பைக்லாம் இருக்குது. அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்தீங்க அப்படின்னா இவ்வளோ கிட்ட வந்து போகவே முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்குமா, ரொம்ப ரஷ்ஷாக இருக்குமா. ஸோ இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோர் வீலரு, அதுக்கப்புறம் பெரிய பஸ்ஸு, அந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கெலாம் கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு, கல்யாணம் அந்த மாதிரிலாம் வந்து பஸ் புக் பண்ணி வருவாங்களா, அதெல்லாமே கூட இங்கே வந்து பார்க் பண்ணுற மாதிரி இங்கே ரெடி பண்ணியிருந்தாங்க. பாதி தூரத்துலேருந்து சரளாவும் தூங்கிட்டா, பாப்பாவும் தூங்கிட்டா. நல்ல தூக்கம் ரெண்டு பேருக்கும். சரி கோயில்கிட்ட வந்தாச்சுமா எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டாச்சு. இந்த இடத்துல காலையிலே வந்து வேலைக்கு போகிறதுக்கு நிறைய பேர் அந்த கழனி வேலைக்கு போகிறதுக்கு கிளம்புனாங்க. அது பார்க்கும்போது அழகாக இருந்தது. சரி நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கூழ் எடுத்துட்டேன்.
இங்கேயே காட்டு. கிளாஸ் அத்தை வந்து வைக்க மறந்துட்டாங்க, கிளாஸ் வைக்க சொன்னதுக்கு. அதனால என்ன பண்ண போறோம்னா இதுல ஊத்தி குடிக்க போறோம் கூட. கரண்டி வேணுமாமா அப்படின்லாம் கேட்டாங்க. மொண்டு ஊத்துறது கஷ்டமா இருக்குமேன்ட்டு. ஆனா கிளாஸ் வைக்க மறந்துட்டாங்களே. ம் அப்பாக்கு வேணுமா? இந்தாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் குடிச்சுங்க.
நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
என்ன கம்மு?
மிளகா மட்டும் தின்னுபிட்டு நல்லா இருக்குதா?
அம்மா என்ன பண்றா?
சாப்பிட்டா?
கார்லையா பாப்பா? கார்லையா? ஐயோ பாரு, அடுத்த மிளகா எடுத்துக்கிட்டா. ஆ சுபி, எனக்கு காருது நீ எடுத்து சாப்பிடுறது பார்த்தா. வெறுமனே எப்படி சாப்பிடுற? நம்ம கண்ணு எங்க வந்தாலும் ஏதாவது செடி பக்கம் தான் போவோம். ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இங்க கரும்புலா செடி சூப்பரா வளர்ந்துருக்குது. அப்படியே கையால ஒடிச்சுக்கலாம் அந்த அளவுக்கு செம்மையா இருக்கு. மணத்தக்காளி கீரை இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் இருக்கு. ஆனா கீழே குப்பையா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த பூச்செடி சூப்பரா இருக்கு இந்த மரம். இங்க பாத்தீங்கன்னா கரும்புலா தான் ஃபுல்லா. ஆனா இப்ப இதை உடைச்சேன்னா என் வீட்டுக்காரர் திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுவாரு. அதனால இதை சும்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். என் ஹஸ்பண்டோட ரியாக்ஷன் பாருங்க. என்னங்க கரும்புலா செடிங்க. என்னங்க என்னங்க முடிச்சிட்டு போயிடலாங்க. ஏங்க இங்க பாருங்க கொஞ்சம். ஏங்க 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 ஓடியே போயிட்டாரு. செடி புடுங்கணும் உடைக்கணும்னாவே கஷ்டம்.
இந்த இடத்துலயே வந்து லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு குளிக்கணும், இல்லைன்னா பாத்ரூம் போகணும் அப்படின்னா வந்து அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்கும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
இங்க டிரைவர் சார் வந்து கூழ் குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ டிரைவர் கூழ் குடிச்சு முடிச்சிட்டாருன்னா கோயிலுக்கு போக வேண்டியதுதான்.
நான் வந்து இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். இந்த கோயில் பற்றி யூடியூப்பில் அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் பார்த்தது தான். சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தோணுச்சு, அதனால் இந்த கோயிலுக்கு வந்து வந்திருந்தேன். இங்கே ஆனால் நல்லா இருந்தது, வெளியில் கடைங்கள்லாம் நல்லா இருந்தது, வர்ற வழியெல்லாம் நல்லா இருந்தது. பட் கோயிலில் எனக்கு ஒரு சின்ன வருத்தம், அதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு அர்ச்சனை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அந்த தொட்டில் இதெல்லாமே அங்கே இருந்தது பார்த்தேன். நெய் தீபம் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நெய் தீபம் வாங்கினேன். சாமியை பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் பொது தரிசனம் வழியாக தான் உள்ளே போனோம். இந்த ஐம்பது ரூபா டிக்கெட், நூறுரூவா டிக்கெட், விஐபி இது அதெல்லாம் வந்து நாங்கள் போகலை. பொது தரிசனத்தில் வழியாக தான் போனோம். அது வளைஞ்சி வளைஞ்சி அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ளே வந்து போனோம். ரொம்ப க்யூ இல்லை, ஆனால் ஓரளவுக்கு மீடியமாக இருந்தது. கோயில் உள்ளே போனதுக்கப்புறம் கொஞ்சம் கூட்டம் இருந்தது. ஸோ அப்படியே நின்று அதுக்கப்புறமா வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. நான் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா, கோயிலில் சாமி பார்க்குறதுக்கு வந்து பொது தரிசனம், விஐபி டிக்கெட்டு, அதுக்கப்புறம் ஐம்பது ரூபா டிக்கெட், நூறுரூவா டிக்கெட்டு இதெல்லாமே இருக்குது. ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அட் the end வந்து பார்த்திங்கன்னா சாமி கருவறை கிட்ட போய் சாமி கும்பிட்டு எல்லாருமே வெளியே வர்ற மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, பொது தரிசனம் ரொம்ப லாங்கில் இருந்து சாமியை பார்க்குற மாதிரியும், நூறுரூவா டிக்கெட் வந்து அதுக்கு அடுத்த ரோ இருந்து பார்க்குற மாதிரியும், விஐபி டிக்கெட் வாங்குறவங்க மட்டும் அந்த கருவறைக்குள்ளே போயிட்டு அங்கே அந்த சாமி ஒரு வச்சுருப்பாங்க இல்லையா அந்த ரூம், அதுக்கு வெளியே வந்து கொஞ்சம் கேப் இருக்கும்ல, அந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்ற மாதிரி அலோவ் பண்ணுறாங்க. இது எனக்கு பிடிக்கல. ஏன்னா வந்து எல்லாருமே சாமி கும்பிடணுன்னு வர்றவங்க தான். அது என்ன காசு பணம் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப கிட்ட போய் சாமி கும்பிட்றது, இல்லாதவங்க வந்து தூரத்துலேருந்து கும்பிட்டு போகிறதுன்ட்டு எனக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது.
சாமி வந்து எப்பயுமே எல்லாரையும் பொதுவாக தான் பார்க்க போகுது. எல்லாரோட வேண்டுதலும் கேட்க தான் போகிறாங்க. நம்மளும் நம்மளோட குறைகள் தான். எல்லாருமே விஐபி டிக்கெட் வாங்கி வர்றவங்களா இருந்தாலும், நூறுரூவா டிக்கெட் வாங்குறவங்களா இருந்தாலும், பொது தரிசனம் வர்றவங்களா இருந்தாலும் சாமிக்கிட்ட குறைய சொல்லி வேண்டி இது வேணும் அது வேணும், இல்லைன்னா இது எனக்கு செஞ்சுருக்க ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட தான் நம்ம வரோம். அது ஏன் இந்த பார்ஷியாலிட்டின்னு எனக்கு புரியல. எனக்கு ஒரு மாதிரி அது மட்டும் கஷ்டமாக இருந்தது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. அது நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ரொம்ப பெரிய கோயில், ஃபேமஸான கோயிலுக்கெலாம் போகக்கூடாது. சாதாரணமாக நம்ம வீட்டு தெருவில் அந்த மாதிரி இருக்கிற சாமின்னா நம்ம கிட்ட போய் அப்படியே எவ்வளோ நேரம்னாலும் சாமியை பார்த்து நம்மளோட மனசில் இருக்க குறைகள்லாம் சொல்லி சாமி கும்பிட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி போய் கும்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய கோயிலுக்கெலாம் போயிட்டு அந்த ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட்லேயே நகரு நகரு அப்படின்னிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இந்த பார்ஷியாலிட்டி இருக்கும், உள்ளே போய் சாமி கும்பிட்றது, வெளியே நின்று கும்பிட்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு அந்த ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. பட் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு நல்லபடியாக. இந்த கோயிலுக்கு ஆறு வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை போனோம் அப்படின்னா நல்லது நடக்கும், நம்ம நினச்சது வேண்டினதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல. பட் இன்றைக்கி நான் போய் சாமி கும்பிட்டது ஓகே. அந்த ஒரு குறை மட்டும் எனக்கு இருந்தது மனசுக்குள்ளே. இப்போ சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. கடைகள்லாம் நிறைய இருந்தது, ஆனால் நாங்கள் எதுவும் வாங்கலை. பாப்பா மட்டும் ஒன்றே ஒன்று தான் கேட்பா, பபுள்ஸ் மட்டும் கேட்பா. ஸோ பாப்பாவுக்கு மட்டும் பபுள்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். வர்ற வழியில் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ இந்த Vlog இவ்வளோ தான். கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வந்தோம். இதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து Vlog போடுறேன், ஷார்ட் வீடியோஸும் போடுறேன். எனக்கு எப்பயும் போலயே சப்போர்ட் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.